சான்றாகும் ஒளி. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய இரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன் என்கின்றார். ஏசாயா நாற்பத்தொன்பது ஆறு. சான்றான வாழ்வு என்பது கிறிஸ்தவ வாழ்வில் மிக மிக முக்கியமானது. அதிலும் நம்மை உருவாக்கி பாதுகாத்து பராமரித்து வருகின்ற கடவுளுக்கு சான்று பகிர்தல் மிக மிக முக்கியமானது. ஆனால் இந்த சான்றான வாழ்வில் பல வேளைகளில் நாம் உறுதியோடு நிலைத்திருப்பது இல்லை. காரணம், உலக வாழ்வில் இன்னல்கள் வேதனைகள் வரும்போது நம்முடைய சான்றான வாழ்விலிருந்து நாம் தடுமாற்றம் அடைந்து விடுகின்றோம். இந்த சான்றான வாழ்வுக்கு சான்றாக வாழ்ந்த பலரை நாம் திருமறையில் அடையாளம் கண்டுகொள்ள முடிகிறது. ஒவ்வொரு சான்றாளர்களும் பல்வேறு கடினங்களை தங்கள் வாழ்வில் எதிர்கொண்டாலும் அதையும் தாண்டி அந்த கடினங்களை எல்லாம் தங்கள் வாழ்வில் எதிர்கொண்டு சான்று பகிர்கின்ற ஒளியாக வாழ்ந்தனர். காரணம், தங்களை சான்றாக்குகின்ற ஒளியாகிய ஆண்டவரிடமிருந்து சான்று பகர்வதற்குரிய ஒளியாக வாழுகின்ற ஆற்றலை பெற்றுக்கொண்டனர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலரை சான்றாக வாழ்வுக்கு தகுதிப்படுத்தி அவர் சான்றாகும் ஒளியாக செயல்பட்டதை நாம் திருமறையில் காண்கின்றோம். உதாரணமாக, பாவிகளை மீட்டு தூய்மையான வாழ்வில் உறுதிப்படுத்தி தூய வாழ்வுக்கு சான்றாக்கினார். பலருடைய நோய்களை குணமாக்கி ஆண்டவருடைய அற்புத அடையாளங்களுக்கு அவர்களை சான்றாக்கினார். நாம் சான்றுள்ளவர்களாய் உலகில் வாழ அவர் மட்டுமே நம்மை சான்றாளராக்க முடியும். ஏனென்றால் அவரே சான்றாளராக்குகின்ற ஒளியாக ஒவ்வொரு நாளும் செயல்படுகின்றார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஒன்று முதல் ஆறு வரை உள்ள திருமறை பகுதியும் நமக்கு இதைத்தான் கற்றுத்தருகின்றது. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஆறில் உலகம் முழுவதும் என் மீட்பை அடைய நான் உன்னை பிற இனத்தவருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் என்கின்றார். இந்த பகுதி அனைத்து மக்களினங்களுக்கும் ஒளி கொடுப்பவர்கள் இஸ்ரவேலர் என்பதை குறிப்பிடுகிறது. அவர்களை ஒளி கொடுக்கின்ற சான்றாளர்களாக மாற்றுகின்றவர் கடவுள் ஒருவரே. எனவே நாம் ஒளி கொடுக்கும் சான்றாளர்களாக வாழ நம்மை சான்றாக்கும் ஒளியாகிய கடவுளிடம் அர்ப்பணித்து வாழ்வது ஏற்புடையது ஆகும். ஜெபம். மெய்யான ஒளியாகிய ஆண்டவரே, உம் ஒளி என்னோடாய் உலகில் வீசும் சான்றாய் மாற இரக்கத்துடன் அருள் புரிந்து வழி நடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.